எனது அருமை மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியை கா. உமாதேவி பேசுகிறேன். இங்கு நாம் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து இயல் 6இல் உள்ள கவிதை பேழையின் கம்பராமாயண பாடல்கள் குறித்து பார்க்க உள்ளோம். இப்பதிவு பகுதி 2. ஏற்கனவே எம்முடைய முதற்பதிவில் பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் ஆறு இயற்கையின் தோற்றமாக இல்லாமல் ஓர் ஓவியமாக விரிகிறது என்பதனை கம்பர் கண்ட யுக்தியாக கூறியனவற்றை பார்த்தோம். அதன் பிறகு பாலகாண்டம் நாட்டுப்படலத்தில் இயற்கை கொலுவீற்றிருக்கும் காட்சியை கலை நிகழ்வாகவே காட்சிப்படுத்தியுள்ளமை பற்றி பார்த்தோம். அதன் பிறகு மூன்றாம் பாடலாக பாலகாண்டம் நாட்டுப்படலத்தில் ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்துதல் குறித்து கம்பர் கூறியுள்ளமை பற்றி பார்த்தோம். தற்போது அயோத்தியா காண்டம் கங்கை படலத்தில் ராமனுடைய நிறத்தை எவ்வாறெல்லாம் வர்ணிக்கிறார் என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். ராமனுடைய மாநிற மேனியை வர்ணிக்கும் கம்பன் மை, மரகதம் என்றெல்லாம் ஓமை சொல்லி நிறைவாக சொல்ல இயலவில்லை என்பதை ஐயோ என்ற சொல்லில் வைப்பதன் வாயிலாக அதை இயன்றது ஆக்குகிறார். பாடலுக்குள் போவோம். இப்பாடல் நமக்கு மனப்பாட பாடல். எனவே மாணக்கச் செல்வங்களாகிய நீங்கள் இப்பாடலை மனனம் செய்தல் வேண்டும். வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான்.
ராமனை வர்ணிக்கக்கூடிய காட்சி இது. வெய்யோன் ஒளி தன் விரி சோதியில் மறைய. வெய்யோன் அப்படின்னா சூரியன். சூரியனினுடைய ஒளி எவ்வாறு இருக்கும் என்று நமக்கு தெரியும். அந்த சூரியனினுடைய அந்த பகலவனின் ஒளி கூட தனது நீல நிற உடலில் ஒளியில் பட்டு இல்லை எனும்படி மறைந்து விடும்படியாக, சூரியனினுடைய ஒளி ராமனினுடைய உடலில் பட்டு காணாமலே போய்விடும்படியாக விரிசோதியில் மறைய. பொய்யோ எனும் இடையாலோடும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடை என்பதே எங்கே என்று தேடும் அளவிற்கு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இடையினை உடையவள் இந்த சீதை. அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு, பொய்யோ எனும் இடையாலோடும். இடையே இல்லை எனும் படியாக நுண்ணிய இடையினை உடைய இந்த சீதையோடும் இளையானோடும் போனான். இளையான் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல லக்ஷ்மணனை சொல்கிறார். இளையவனாகிய லக்ஷ்மணனோடும் சென்றார். மையோ மரகதமோ, அவருடைய நிறத்தை எவ்வாறு நம்ம சொல்றது? நிறத்தை பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்பதற்கு மையின் நிறம் போல இருக்குமோ? இல்லை இல்லை, இது மரகதத்தின் நிறமோ? மரகதம் அப்படின்னா பச்சை நிறம். மரகதக்கல் பார்த்துருப்பீங்க, பச்சை நிறத்தில் இருக்கும். மரகதத்தினுடைய நிறமோ? மறிகடலோ? இல்லை இல்லை, கடலினுடைய அந்த நீல நிறமோ? மழை முகிலோ? ஒருவேளை மழையை தருகின்ற முகில்னா மேகம், மேகத்தினுடைய கருமேகத்தினுடைய நிறமோ? இவ்வாறெல்லாம் யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ராமனினுடைய இந்த நிறத்தை சொல்கிறார். ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். ஐயோ அப்படிங்கிற இந்த வார்த்தை இந்த இடத்துல ஏன் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது என்ன வார்த்தையை சொல்லி இதை நான் நிறைவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்த கம்பர் ஐயோ என்ற வார்த்தையை இந்த இடத்துல போட்டிருக்கிறாரு. ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். ஐயோ ஒப்பற்ற இவனது வடிவு என்பது ஒரு அழியாத அழகு உடைய இந்த ராமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ராமனினுடைய அழகினை வர்ணிக்கிறார் கம்பர்.
பகலவன் பட்டொளி இராமன் நீலமேனி ஒளியில் பட்டு இல்லை எனும்படி மறைந்துவிட இடையே இல்லை எனும்படியான நுண்ணிய இடையால் சீதையோடும் இளையவன் லக்ஷ்மணனோடும் போனான். அவன் நிறம் மையோ பச்சை நிற மரகதமோ மறிக்கின்ற நீலக்கடலோ கார் மேகமோ? ஐயோ, ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு உடையவன் இராமன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக இப்பாடலை முடித்திருக்கிறார் கம்பர். அடுத்த பாடலுக்குள் போவோம். அயோத்தியா காண்டம், கங்கைகான் படலம். அதாவது கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் எத்தனையோ, அதில் ஒன்று சந்த இன்பம். பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. ஓசை தரும் இன்பம் ஓமையில்லா இன்பமடா என்று பாரதி சொல்வதை இதில் உணர முடியும். ஓசை தரும் இன்பம் ஓமையில்லா இன்பமடா. இதை பார்த்தீங்க அப்படின்னா அடிகோடிட்டு வைத்து கொள்ளுதல் நன்று. இது போன்ற மேற்கோள்களை எல்லாம் அடிகோடிட்டு வைத்து கொள்ளுங்கள், நினைவிலும் வைத்து கொள்ளுங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்களில் கேட்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பாடலுக்குள் போவோம். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விலகிடும் வில் ஆளோ. தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று எனை ஏசாரோ. ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விலகிடும் ஆள் வில் ஆளோ. தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று எனை ஏசாரோ. ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ. ஆழ நெடுந்திரை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடல் அலையை போன்ற பெரிய ஆழமும் உடைய கங்கை ஆற்றை சொல்கிறார். ஆறு கடந்து இவர் போவாரோ, கங்கை ஆற்றை கடந்து இவர்கள் போவார்களோ. இந்த கங்கையாறு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்கு நிகரான ஆழத்தையும் அலைகளையும் உடைய ஆறு. இவ்வகையான கங்கையாற்றை கடந்து இவர்கள் போவார்களோ. வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில் ஆளோ. வேளம் அப்படின்னு சொல்லி சொன்னா யானை இல்லையா? வேளங்கள் அப்படின்னா யானைகள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? வேள நெடும்படை கண்டு யானைகள் கொண்ட நீளமான படையை கண்டு புறமுதுகு காட்டி விலகி செல்கின்ற வில் வீரனோ. விலகிடும் வில் ஆளோ அப்படின்னா புறமுதுகினை காட்டி விலகி செல்லுகின்ற வில் வீரனோ. தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ. தோழன் என்று அவர் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல வந்து ராமனை குறிக்கிறது. தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ. அந்த சொல் வந்து ஒப்பற்ற ஒரு சொல் அல்லவா? ராமன் வந்து குகன் கிட்ட வந்து சொல்றாரு, நீ என்னுடைய தோழன் அப்படின்றத விட நீ என்னுடைய உடன் பிறந்தவன். இன்றோடு சேர்த்து இன்றோடு உன்னோடு சேர்த்து நாம் ஐவரானோம் அப்படிம்பாரு. இது வரைக்கும் நாங்கள் 4 பேராக இருந்தோம், இன்று உன்னோடு சேர்த்து ஐவரானோம். நீ எப்போனாலும் வந்து எம்ம வந்து பார்க்கலாம். இவள் வந்து, அதாவது சீதையை காட்டி சொல்வார், இவள் உன்னுடைய கொழுந்தி, இவன் உன்னுடைய சகோதரன், அதாவது லக்ஷ்மணனை. இப்படியெல்லாம் வந்து சொந்தமாக சொல்லிவிட்டு போன இவர் ஒரு சொல் சொன்ன சொல் வந்து ஓர் ஒப்பற்ற சொல் அல்லவா? அதை தான் இங்கே சொல்றாரு. ஏழமை வேடன் இறந்திலன் என்று எனை ஏசாரோ. ஏழமை வேடன், அற்பனாகிய வேடன் இறந்து இருக்கலாமே என உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டார்களா? ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய கங்கையாற்றை கடந்து செல்வார்களா? யானைகள் கொண்ட படையை கண்டு புறமுதுகு காட்டி விலகி செல்கின்ற வில் வீரனோ நான்? தோழமை என்று ராமன் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் அல்லவா? தோழமையை எண்ணாமல் இவர்களை கடந்து போகவிட்டால் அற்பனாகிய இந்த வேடன் இறந்திருக்கலாமே என உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டார்களா? அப்ப ராமனை விட்டு பிரிவதற்கு மனமில்லை குகனுக்கு. அதனால தான் இவ்வாறெல்லாம் புலம்புகிறான்.
இப்போ நான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னா, சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட அப்படின்னா, நான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னா இந்த உலகம் என்னை என்ன சொல்லும்? அற்பன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பழி பேசாதா? எப்படி உன்னை நான் விட முடியும்? ஏசாரோ அப்படின்னா என்னை திட்ட மாட்டாங்களா? உலகமானது பழித்து பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராமனை பிரிய முடியாமல் குகன் படுகின்ற வேதனையை இந்த பாடலின் வாயிலாக மிக அருமையாக உவமை நயத்துடன் கூறியிருக்கிறார் கம்பர். அடுத்தது பாருங்க, யுத்தகாண்டம், கும்பகர்ணன் வதைப்படலம். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தூங்கக்கூடியவங்களை நம்ம சொல்கிற வார்த்தை என்னென்னா, கும்பகர்ணன் மாதிரி தூங்குறான் அப்படிம்போம். ஏன் அவ்வாறு சொல்கிறோம்? கும்பகர்ணன் பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய வாழ்நாளில் தூங்கிக்கிட்டே இருப்பான். அப்படி எழுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எழுப்பவே முடியாது. அவனை எழுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுபோல் பெண்கள் எல்லாம் உலக்கைகளை கொண்டு குத்தி அவனை எழுப்பணும். அவன் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக சமையல் செய்யணும். அந்த சமையல் வாசனை அவன் பிடிச்சி எழமாட்டானா அப்படின்ட்டு பயங்கரமான ஓசைகள் மிக்க ஒலிகளை எழுப்பணும். இது மாதிரியெல்லாம் செய்யும்போது தான் அவன் கண் விழிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புவாங்க. இது போல் போர் நடக்கையில் அவனை எழுப்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எழுப்புவதற்கான ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா சந்தநயம் மிக்க பாடல் இது. யுத்தகாண்டம், கும்பகர்ணன் வதைப்படலம். அதாவது உலக்கையால் மாறி மாறி இடித்து கும்பகர்ணனை உறக்கத்திலிருந்து எழுப்பும் காட்சியை இந்த செய்யுள் நம் கண் முன்னே படைக்கிறது. போரில் தோல்வி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என கூறி கலக்கத்தை உண்டு பண்ணி அவனை எழுப்புகிறார்கள்.
எல்லாருமே போருக்கு போய்கிட்டே இருக்காங்க, போனவங்கெல்லாம் இறந்துக்கிட்டே இருக்காங்க, நீயாவது எழுந்து இந்த போருக்கு வா, இல்லைன்னா நமக்கு தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் உலக்கையால் அவனை குத்தி எழுப்புறாங்க. அவ்வாறு உலக்கையால் குத்தும்போது பாடல் இசைக்கிறார்கள் அல்லவா, அதை தான் இங்கே கொடுத்துருக்காரு அருமையான முறையில் கம்பர். பாடலுக்குள் போவோம். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகிறது இன்றுகான், எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகிறது இன்றுகான், எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். அதாவது உறங்குதல் அப்படின்னா தூங்குதல் இல்லையா? தூங்குகின்ற கும்பகர்ணனே, நன்றாக தூங்குகின்ற கும்பகர்ணனே, உங்கள் மாய வாழ்வெல்லாம், இந்த வாழ்க்கையே பொய்யான வாழ்வு இல்லையா? பொதுவாக மனித வாழ்வே பொய்யான வாழ்வு, அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. உங்கள் மாய வாழ்வெல்லாம், பொய்யான வாழ்வு எல்லாம் இறங்குகிறது, இன்று முதல் இறங்கு முகத்தில் போய் கொண்டிருக்கிறது. ஏறுமுகம் அப்படின்னா மேலே போயிட்டுருக்கிறது, இறங்குகிறது அப்படின்னா இன்று முதல் இறங்கு முகத்தில் போய் கொண்டிருக்கிறது. எழுந்திராய் எழுந்திராய், இதை காண்பதற்காக நீ எழுந்திராய் எழுந்திராய், அதாவது எழுந்துடுவாய் எழுந்துடுவாயாக அப்படின்னு அவரை போட்டு எழுப்புறாங்க. கரங்கு போல் வில் பிடித்த, கரங்கு போல் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல காற்றாடி போல அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல போல என்ற ஒரு ஓம உருபு வெளிப்படையாக வந்துள்ளமையால் இப்பாடலை ஓமையணிக்கு எடுத்துக்காட்டு பாடலாகவும் நாம் எழுதலாம். போல, போன்ற, ஒப்ப, உருள, மான, கடுப்ப, ஈய, ஏய்ப்ப, அன்ன, இன்ன, நேர, நிகர, இது போன்ற ஓம உறுப்புக்கள் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது ஓமை அணிக்கான எடுத்துக்காட்டு பாடலாக நம்ம எழுதலாம். அப்போ இந்த இடத்துல சொல்கிறாங்க, கரங்கு போல் வில் பிடித்த காலத்தூதர் கையிலே.
காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலத்தூதர் அப்படின்னு சொல்லி சொன்னா காலனுக்கு தூதரானவர் கையில் இனி கிடந்து உறங்குவாய், இனி படுத்து உறங்குவாயாக. அதாவது உறங்குகின்ற கும்பகர்ணனே, உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. அதனை காண்பதற்காக எழுந்திடுவாய், எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு தூதரானவர் கையில் இனி படுத்து உறங்குவாய் அப்படின்னு சொல்லிட்டு உறங்குகின்ற இந்த கும்பகர்ணனை பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா உலக்கை கொண்டு இடித்தபடிக்கு ஒரு சந்த பாடல் இசைத்து பாடுகின்றனர். இவ்வாறு இப்பகுதியில் பார்த்தீர்களானால் நமக்கு மனப்பாட பாடல்கள் கலந்துள்ளன. எனவே மாணக்கச் செல்வங்களாகிய நீங்கள் இப்பகுதியினை நன்கு படித்து மனனம் செய்தல் வேண்டும். மேலும் இப்பாடற் பகுதியில் நமக்கு வினாக்களும் கேட்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதாவது சிறுவினா, குறுவினா, நெடுவினா என வினாக்களும் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இப்பகுதியினை நன்கு படித்து மனனம் செய்தல் வேண்டும். எம்முடைய இப்பகுதி முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.